தோற்ற அணியாக இருக்கலாம், வென்ற வெற்றி பெற்ற அணியாக இருக்கலாம், அவர்களுடைய கொண்டாட்டங்கள் இருந்தாலும் ஆனால் உணர்வுபூர்வமாக இரு வீரர்கள் இரு அணி வீரர்களையும் மதி மதித்து கை கொடுத்து அந்த அந்த நிலையிலிருந்து வெளியேறுகின்ற பொழுது எல்லோருமே ஒருமித்த மனநிலையில் வெளியேற வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை நீண்ட காலமாகவே கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஒரு கடுமையான போட்டி. ஆப்கானிஸ்தான் அணியும் இலங்கை அணியும் இரண்டாம் சுற்றுக்கு தகுதி பெற்றுமாக இருந்தால் நிச்சயமாக இந்திய அணிக்கு சவால் இருக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. கடந்த ஏழாம் தேதி இந்திய பாகிஸ்தான் அணிக்கு இடையிலே நடைபெற்ற போட்டியின் போது மத்தியஸ்தராக, அம்பையர் இல்லை, போட்டியின் நடுவராக மத்தியஸ்தராக இருந்த பேட்கிராப்ட் அவர்களை போட்டியிலிருந்து இந்த தொடரிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்கின்ற ஒரு முடிவினை பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் ஏற்படுத்தி இருந்தது. என்றால் போட்டி தொடங்குவதற்கு முன்பாகத்தான் இரு அணி வீரர்களுக்கும் இடையிலே நீங்கள் கை கொடுக்க கூடாது, நீங்கள் உங்களுடைய அதாவது நாணய சுழற்சியில் வெற்றி பெற்றால் நீங்கள் என்ன செய்ய போகின்றீர்கள் என்று சொல்லிவிட்டு நீங்கள் வெளியேற வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அவர் கட்டளை பணிப்பு ஒரு ஒரு செய்தியை சொல்லி இருந்ததாக சொல்லப்படுகின்றது. இந்திய அணி, நான் இவ்வளவு காலமாக நீண்ட காலமாக இதுகளை அவதானித்து வருகின்றவன் என்ற முறையிலே இந்திய அணி அன்றைய தினம் செய்து கொ நடந்து கொண்ட விதம் என்பது விளையாட்டை விரும்புகின்ற எந்த ஒரு வீரனாலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகவே பார்க்கப்படுகின்றது. இலங்கை அணி படுமோசமாக தோற்குமாக இருந்தால் இரண்டாம் சுற்றுக்கு செல்வதற்கான வாய்ப்பை இலங்கை அணி இழந்துவிடும். தொடர்ந்து வெற்றி பெறுகின்ற பொழுது நாங்கள் வெற்றி மமதையில் எதையும் பேசிக்கொள்ள முடியும். இந்தியனுடைய சுழல் பந்து வீச்சு சாதகமாக இருக்கிறது, இந்திய அணிக்கு பலம் வாய்ந்த அணியாக சொல்லப்படுகிறது. ஆனாலும் கூட ஆப்கானிஸ்தானோ இலங்கை அணி போன்ற அணியோடு விளையாடுகின்ற போது அவர்கள் சில வேளை சவால்களை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்படும். பாகிஸ்தான் அணி ஒரு பலவீன பல பலவீனமான ஒரு அணியாகவே பார்க்கப்படுகிறது. ஒரு பேர் சொல்லக்கூடிய ஒரு துடுப்பாட்ட வீரர் இல்லை, பேர் சொல்லக்கூடிய சாயின் ஆஃப்ரிடியை தவிர ஒரு பந்து வீச்சாளரோ சுழல் பந்து வீச்சாளரோ பாகிஸ்தான் அணியிலும் இல்லை. ஆனால் ஆப்கானிஸ்தான் அணியையும் இலங்கை அணியையும் பார்க்கின்ற பொழுது மிகவும் ஒரு பலம் வாய்ந்த அணியாகவே இருக்கிறது டி டுவெண்டி கிரிக்கெட்டை பொறுத்த மட்டும்.
ஆசிய கிண்ண கிரிக்கெட் போட்டிகள் தற்பொழுது ஆரம்பமாகி நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றன. இந்த ஆசிய கிரிக்கெட் போட்டிகள் தொடர்பாக தொடர்பான விவரங்களை பெற்றுக் கொள்வதற்காக தற்பொழுது பாலா எங்களுடன் இணைந்திருக்கின்றார். வணக்கம் பாலா.
வணக்கம் தர்மா, வணக்கம் நேர்களே.
இந்த ஆசிய கிண்ண போட்டிகள் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இப்பொழுது குழுநிலை போட்டிகள் ஓரளவுக்கு முடிவுக்கு வருகின்ற கட்டத்தில் இருக்கின்றன. இன்றைய தினம் ஒரு முக்கியமான போட்டி நடைபெற இருக்கின்றது. இலங்கை அணிக்கும் ஆப்கானிஸ்தான் அணிக்கும் இடையிலான போட்டி. இந்த போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணி கட்டாயமாக வெல்ல வேண்டிய ஒரு நிலையில் இருக்கின்றது. இந்த போட்டியில் ஒரு கடந்த ஞாயிற்றுக்கிழமை இந்திய பாகிஸ்தான் அணிகள் நடந்த போட்டியில் ஒரு சம்பவம் இடம்பெற்றது. அது பல பேரின் கவனத்தையும் ஈர்த்தது. இதில் அரசியல், இந்த போட்டியில் ஒரு அரசியல் கலந்ததாகவே இந்த ஒரு நடந்த நிகழ்வு காணப்பட்டது. இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்று இருந்தது. இந்த போட்டியின் இறுதியில் பாகிஸ்தான் வீரர்கள் வழமையாக போட்டி முடிந்ததும் வீரர்கள் இரண்டு அணி வீரர்களும் கை குலுக்கிக் கொள்ளுவார்கள். அப்பொழுது பாகிஸ்தான் வீரர்கள் இந்திய அணி வீரர்களுக்காக மைதானத்தில் காத்திருந்தார்கள். அப்பொழுது இந்திய அணி வீரர்கள் அந்த போட்டி முடிந்ததும் மைதானத்தை விட்டு பாகிஸ்தான் அணி வீரர்களுடன் கை குலுக்காமல் சென்று விட்டார்கள். இது ஒரு இந்திய அரசின் தலையீடும் மற்றது இந்திய கிரிக்கெட் வாரியத்தின் ஒரு கட்டளையாகவும் நாங்கள் பார்க்கலாம். அப்படித்தான் எல்லோருமே இதை கருதுகிறார்கள். பொதுவாகவே இந்த பொதுவான மக்களின் கருத்து, அதாவது கிரிக்கெட் ரசிகர்களின் கருத்து, விளையாட்டில் அரசியலை சேர்த்தது தவறு என்றுதான் சொல்லுகின்றார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
ஆம், உண்மையில் ஒரு விளையாட்டு என்பது ஒரு உணர்வுபூர்வமாக ஒரு ஒரு மக்களிடையே ஒரு நல்லுணர்வை ஏற்படுத்துகின்ற, நல்லொழுக்கத்தை காட்டுகின்ற ஒரு ஒரு போட்டியாகத்தான் எல்லா இடமுமே பார்க்கப்படுகின்றது. ஆஹ் கடந்த காலங்களிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது அது தோற்ற அணியாக இருக்கலாம், வென்ற வெற்றி பெற்ற அணியாக இருக்கலாம், அவர்களுடைய கொண்டாட்டங்கள் இருந்தாலும் ஆனால் உணர்வுபூர்வமாக இரு வீரர்கள் நாட் இரு அணி வீரர்களையும் மதி மதித்து கை கொடுத்து அந்த அந்த நிலையிலிருந்து வெளியேறுகின்ற பொழுது எல்லோருமே ஒருமித்த மனநிலையில் வெளியேற வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை நீண்ட காலமாகவே கடைபிடிக்கப்பட்டு வருகிறது ஒரு விடயமாக நாங்கள் பார்க்கலாம். எம்சிசி என்று சொல்லப்படுகிற மெல்போர்ன் கிரிக்கெட் கிளப் தான் இதனுடைய தாய் கழகம். இதுதான் அந்த அணி, அந்த நிர்வாகம்தான் சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலுடைய அனைத்து விதமான விதிகளையும் நிர்ணயிக்கின்ற அல்ல உருவாக்குகின்ற அல்லது கட்டுப்படுத்துகின்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகின்ற ஒன்றாக இருக்கிறது. ஆனால் அண்மையில் நடைபெற்ற சம்பவம் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விளையாட்டை விரும்புகின்ற ஒரு ஒரு வீரராக யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பொதுவாக அரசியலை விளையாட்டுக்குள் கலக்க கலக்கக்கூடாது என்கின்ற ஒரு நிலைப்பாட்டிலே பார்க்கப்படுகின்ற ஒரு விடயமாக இருந்தாலும் நீங்கள் அதை கைகொடுக்க மறுத்தது என்பது நீங்கள் இதிலும் பார்க்க இந்த போட்டியிலே நீங்கள் கலந்து கொள்ளாமல் வெளியேறி இருக்கலாம். வெளியேறி இருந்தால் ஒரு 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 விளையாட்டுக்கான அந்த அந்த மதிப்பு எப்போதுமே பேணப்பட்டு கொண்டு வந்திருக்கும். ஆனால் ஒரு பக்கம் நீங்கள் விளையாட வேண்டும், அதே போன்று அதே நேரத்தில் இன்னொரு ஒரு அணியை, அது பாகிஸ்தான் பக்கம் தவறு இருக்கிறதா சரியே இருக்கிறதா என்பதெல்லாம் அப்பாற்பட்ட விடயம். ஆனால் விளையாட்டு என்பது சிறுவர் முதல் பெரியவர் வரை பார்க்கின்ற ஒரு விளையாட்டாக பார்க்கப்படுகின்றது. நீங்கள் ஒரு பொது இடத்திலே செய்கின்ற விடயம் என்பது வளர்ந்து வருகின்ற ஒரு சமுதாயத்திற்கான ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். இவ்வாறான ஒரு தவறான ஒரு முன்னுதாரணத்தை நீங்கள் காட்டுகின்ற பொழுது எதிர்காலத்திலே இதை போன்றவான சம்பவங்கள் முன்னெடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதற்கு மறுப்பதற்கு இல்லை. உண்மையிலே இந்த போட்டியிலே இந்தியா விளையாடாமல் விட்டிருக்கலாம். நீங்கள் உதாரணமாக சொல்ல போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இடம்பெற்ற உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின் போது சில பல காரணங்களுக்காக இலங்கையில் நடைபெற்ற போட்டிகளிலே ஆஸ்திரேலிய அணியும் மேற்கிந்திய தீவுகள் அணியும் பங்கு பெற்ற மறுத்துவிட்டன.
அதே போன்றதான ஒரு நிலைப்பாட்டை இந்தியா எடுத்திருக்கலாம். இப்போதான சூழ்நிலையிலே நாங்கள் பாகிஸ்தானோடு விளையாட விரும்பவில்லை, நாங்கள் தோல்வியின் அடிப்படையிலே வெளியேறுகின்றோம் என்ற அடிப்படையிலே இந்திய அணி விளையாடாமல் வெளியேறி இருக்கலாம். இன்னும் இரண்டு போ குறைந்தது இரண்டு போட்டிகளிலே இந்திய அணி விளையாட வேண்டியிருக்கிறது. இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கூட பாகிஸ்தான் அணியோடு விளையாட வேண்டிய கட்டாயத்தில் இந்தியா இருக்கிறது. அந்த போட்டியில் பாகிஸ்தானுடைய எதிர்வினை எவ்வாறு இருக்கும் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் நேற்றைய தினம் நடைபெற சரியாக டொரண்டோ நேரப்படி பத்து முப்பதற்கு ஆரம்பமாக வேண்டிய போட்டி ஒரு மணித்தியாலம் தாமதமாகத்தான் ஏற்பட்டது. ஏனென்றால் கடந்த ஏழாம் தேதி இந்திய பாகிஸ்தான் அணிக்கு இடையிலே நடைபெற்ற போட்டியின் போது மத்தியஸ்தராக, அம்பையர் இல்லை, போட்டியின் நடுவராக மத்தியஸ்தராக இருந்த பேட்கிராஃப்ட் அவர்களை போட்டியிலிருந்து இந்த தொடரிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்கின்ற ஒரு முடிவினை பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் ஏற்படுத்தி இருந்தது. என்றால் போட்டி தொடங்குவதற்கு முன்பாகத்தான் இரு அணி வீரர்களுக்கும் இடையிலே நீங்கள் கை கொடுக்க கூடாது, நீங்கள் உங்களுடைய அதாவது நாணய சுழற்சியில் வெற்றி பெற்றால் நீங்கள் என்ன செய்ய போகின்றீர்கள் என்று சொல்லிவிட்டு நீங்கள் வெளியேற வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அவர் கட்டளை பணிப்பு ஒரு ஒரு செய்தியை சொல்லி இருந்ததாக சொல்லப்படுகின்றது. ஆனால் அவருடைய பக்க கருத்தை கேட்ட பொழுது இறுதி நேரத்திலே தங்களுக்குள்ளான ஒரு தொடர்பாடல் சரியான நிலையில் இருக்கவில்லை, அதன் காரணமாகத்தான் நாங்கள் இவ்வாறான ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்தோம் என்கின்ற அடிப்படையில் அவர் செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது இந்திய அணி, நான் இவ்வளவு காலமாக நீண்ட காலமாக இதுகளை அவதானித்து வருகின்றவன் என்ற முறையிலே இந்திய அணி அன்றைய தினம் செய்து கொ நடந்து கொண்ட விதம் என்பது விளையாட்டை விரும்புகின்ற எந்த ஒரு வீரனாலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகவே பார்க்கப்படுகின்றது. அது நேற்றைய தினம் பாகிஸ்தானுடைய எதிர்வினை ஆற்றி இருந்தது. ஒரு ஒரு மணித்தியாலங்கள் தாமதமாக வந்தது, மணித்தியாலம் தாமதமாக வந்தது. ஞாயிற்றுக்கிழமை நடைபெறப் போகின்ற போட்டியை எவ்வாறு அவர்கள் எதிர்கொள்ளப் போகின்றார்கள் என்பது தெரியாது. ஆகவே இது நிச்சயமாக இதனுடைய ஒரு ஒரு பலத்த தாக்கம் ஒன்று வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இருக்கும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. இப்பொழுது இன்றைய தினம் நடைபெறுகின்ற போட்டி தொடர்பாக கேட்டிருந்தீர்கள்.
சரி.
இன்றைய தினம் ஆப்கானிஸ்தான் அணி வெற்றி பெறுமாக இருந்தால் நேரடியாக அவர்கள் சூப்பர் போருக்குள் சென்று விடு இரண்டாம் சுற்றுக்கு அவர்கள் சென்று விடுவார்கள். அதே வேளையிலே இலங்கை அணி படுமோசமாக தோற்குமாக இருந்தால் இரண்டாம் சுற்றுக்கு செல்வதற்கான வாய்ப்பை இலங்கை அணி இழந்துவிடும். குறிப்பாக சொல்ல போனால் ஒரு நூற்றி ஐம்பது ஓட்டங்கள் தொடக்கம் நூற்றி அறுபது ஓட்டங்கள் வரை இவர்கள் பெறுவார்களாக இருந்தால், இலங்கை அணி பெறுவார்களாக இருந்தால், ஆப்கானிஸ்தான் அணி அந்த ஓட்ட எண்ணிக்கையை பன்னிரண்டு ஓவர்கள் தாண்டிய நிலையில் அடித்து வெற்றி பெற்றால்தான் இலங்கை அணியும் ஆப்கானிஸ்தான் அணியும் இரண்டாம் சுற்றுக்கு வெல்வதற்கா செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை அவர்கள் பதினோரு ஓவர்களுக்கு முன்பாக அந்த ஓட்டத்தை பெறுவார்களா, அந்த இலக்கை அடைவார்களாக இருந்தால் இலங்கை அணி இரண்டாம் சுற்றுக்கு செல்வதற்கான வாய்ப்பை இழந்துவிடும். இன்னொரு பக்கத்தால் பார்த்தால் ஆப்கானிஸ்தான் அணி நூற்றி ஐம்பது தொடக்கம் நூற்றி அறுபது ஓட்டங்கள் பெற்ற நிலையிலே இலங்கை அணி தொண்ணூறுக்கு குறைவான ஓட்டங்களிலே ஆட்டம் இழக்குமாக இருந்தால் இரண்டாம் சுற்றுக்கு செல்வதற்கான வாய்ப்பை இலங்கை அணி இழந்துவிடும். ஆகவே ஒரு முக்கியமான போட்டியாக இருக்கிறது. ஆகவே கிட்டே, அதாவது அவர்கள் நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது ஓட்டங்கள் இலங்கை அணி எடுத்தால் ஒரு பதினெட்டு பத்தொன்பதாவது ஓவர்களிலே அல்ல பதினைந்து பதினாறாவது ஓவர்களிலே ஆப்கானிஸ்தான் வெற்றி பெறுமாக இருந்தால் இலங்கை அணி நிச்சயமாக இரண்டாம் சுற்றுக்கு செல்லும். அதே போன்று அவர்கள் நூற்றி அறுபது ஓட்டங்கள் எடுத்து இலங்கை அணி நூற்றி முப்பது நூற்றி நாற்பது ஓட்டங்கள் தோல்வியடைந்தால் இலங்கை அணி இரண்டாம் சுற்றுக்கு செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இந்த ஓட்ட சராசரி விகிதம் தான் இந்த போட்டியை தீர்மானிக்க போகின்றது. ஆப்கானிஸ்தான் வெற்றி பெற்றால்.
ஆகவே இந்த போட்டி தொடங்கும் முதலே இந்தியாவை இந்த போட்டியில் வெற்றி பெறும் என்று எல்லோருமே சொல்லியிருந்தார். அவ்வளவு பலம் வாய்ந்த அணியாகவும் இந்திய அணி இருக்கின்றது. இந்த போட்டி பற்றி முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரர் அஸ்வின் ஒரு சமூக வலைதளத்தில் ஒரு கருத்தை பதிவிட்டு இருந்தார். அதாவது இந்த போட்டியில் இந்தியாவுக்கு இணையாக ஒரு நாடுகளும் இல்லை. இந்த போட்டி ஒரு சுவாரஸ்யமான போட்டியாகவும் கிரிக்கெட் ரசிகர்களால் விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு போட்டியாகவும் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்தியா அணியுடன் சேர்ந்து இந்தியா ஏ என்ற ஒரு இன்னொரு அணியையும் தென்னாப்பிரிக்கா அணியையும் இதில் சேர்த்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த போட்டி சுவாரஸ்யமாக இருக்கும். ஏனென்றால் இந்த போட்டியில் கலந்து கொள்ளுகின்ற மற்ற நாடுகள் இந்தியாவுடன் எந்த நிலையிலும் ஈடு கொடுக்க முடியாது என்ற ஒரு கருத்தை வெளியிட்டு இருந்தார். ஏனென்று சொன்னால் ஆசியத்தை ஆசிய கண்டத்தை பொறுத்தவரையிலே இந்திய அணி பலம் வந்து அதிகமாகவே இருக்கின்றது. அப்பொழுது பார்க்கின்ற பொழுது இந்த போட்டியில் ஏதாவது மாற்றங்கள், இந்த குழு நிலைகளில் பிரிவுகளில் ஏதாவது மாற்றங்கள் செய்து இந்த போட்டியை ஒரு சுவாரஸ்யமானதாகவும் ஒரு கிரிக்கெட் ரசிகர்களுக்கு ஒரு விரும்புகிற மாதிரியான போட்டியாக இருக்கலாம் என்று நீங்க எதிர்பார்க்கின்றீர்களோ, அல்லது முன்னாள் கிரிக்கெட் வீரர் தமிழக வீரர் அஸ்வின் சொன்ன கருத்துடன் நீங்கள் உடன்படுகிறீர்களா?
இல்லை, அதாவது தொடர்ந்து வெற்றி பெறுகின்ற பொழுது நாங்கள் வெற்றி மமதையில் எதையும் பேசிக்கொள்ள முடியும். எப்பொழுது கடந்த காலங்களிலே ஆஸ்திரேலிய அணி உலகில் நம்ப முதல் நிலை அணியாக இருந்த பொழுது அவர்கள் தோல்வியடையக்கூடிய நிலையில் இருந்தாலும் அந்த தோல்வியை பற்றி அவர்கள் அலட்டிக் கொள்வது கிடையாது. தங்களுடைய வெற்றியை பற்றி அவர்கள் பேசிக் கொள்வார்கள். ஆகவே துபாய், அதாவது ஐக்கிய அரபு ராச்சியத்திலே நாங்கள் விளையாடுகின்ற பொழுது அங்கே அந்த மைதானம் என்பது சுழற்பந்து வீச்சாக சாதகமான ஒரு மைதானமாக இருக்கிறது. இன்றைய போட்டியும் கூட, நான் ஏற்கனவே குறிப்பிட மறந்துவிட்டேன், இன்றைய போட்டியும் கூட இலங்கை அணிக்கும் ஆப்கானிஸ்தான் அணிக்கும் இடையிலே பலம் வாய்ந்த சுழற்பந்து வீச்சாளர்களை வைத்திருக்கின்ற அணிக்கு இடையிலான ஒரு போட்டியாகவே பார்க்கப்படுகின்றது. இலங்கை அணியை பொறுத்த மட்டும் இன்றைய இது நிச்சயமாக குறிப்பிட வேண்டும், நடுநிலை ஆட்டக்காரருடைய ஆட்டம் கடந்த காலங்களிலே நீங்கள் பார்த்து வருவது போன்று ஒரு மோசமான ஆட்டமாகவே இருக்கின்றது. அண்மையில் கூட ஹாங்காங் சைனாவுடனான போட்டியில் கூட நடுநிலை ஆட்டக்காரர்கள் கட அடுத்தடுத்து ஆட்டம் இழந்த போது இலங்கை அணி ஒரு நிலையில் தோல்வியடையக்கூடிய நிலையில் இருந்துதான் வெற்றி பெற்றது.
அதே போன்றுதான் இந்தியனுடைய சுழல் பந்து வீச்சு சாதகமாக இருக்கிறது, இந்திய அணிக்கு பலம் வாய்ந்த அணியாக சொல்லப்படுகிறது. ஆனாலும் கூட ஆப்கானிஸ்தானோ இலங்கை அணி போன்ற அணியோடு விளையாடுகின்ற போது அவர்கள் சில வேளை சவால்களை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்படும். பாகிஸ்தான் அணி ஒரு பலமீன பல பலவீனமான ஒரு அணியாகவே பார்க்கப்படுகிறது. ஒரு பேர் சொல்லக்கூடிய ஒரு துடுப்பாட்ட வீரர் இல்லை, பேர் சொல்லக்கூடிய சைன் ஆப்ரிட்டியை தவிர ஒரு பந்து வீச்சாளரோ சுழல் பந்து வீச்சாளரோ பாகிஸ்தான் அணியிலும் இல்லை. ஆனால் ஆப்கானிஸ்தான் அணியையும் இலங்கை அணியையும் பார்க்கின்ற பொழுது மிகவும் ஒரு பலம் வாய்ந்த அணியாகவே இருக்கிறது. டி டுவெண்டி கிரிக்கெட்டை பொறுத்த மட்டும் நான் ஏனைய ஒரு ஒரு நாள் போட்டி அல்லது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியை நான் இங்கே ஒப்பிட்டு வரவில்லை. டி டுவெண்டியை பொறுத்த மட்டிலே ஆப்கானிஸ்தான் அணியும் இலங்கை அணியும் பலம் வாய்ந்த அணியாகவே இருக்கிறது. நிச்சயமாக இரண்டாம் சுற்றை பார்க்கின்ற பொழுது இலங்கை இந்திய அணிக்கு ஒரு சவால் நிறைந்த ஒரு போட்டிகள் இருக்க போகின்றது என்பதில் மாற்று கருத்து இல்லை. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்றுதான் வெற்றியிலே இருக்கின்ற பொழுது நாங்கள் என்னவும் பேச முடியும் வெற்றி பெறுகின்ற போது. ஆனால் கடுமையான போட்டி ஆப்கானிஸ்தான் அணியும் இலங்கை அணியும் இரண்டாம் சுற்றுக்கு தகுதி பெற்றுமாக இருந்தால் நிச்சயமாக இந்திய அணிக்கு சவால் இருக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை.
நன்றி பாலா, இந்த வேளையில் இணைந்து கொண்டு ஆசிய கிண்ண கிரிக்கெட் போட்டிகள் தொடர்பாக உங்கள் த- உங்கள் தகவலை பகிர்ந்து பகிர்ந்து கொண்டதுக்கு மீண்டும் ஒரு பொழுதில் சந்திக்கலாம். நன்றி பாலா.
நன்றி, வணக்கம்.
டிவிஐ யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொளி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிஃபிகேஷனில் பல காணொளி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.